இனிமே கொண்டை கடலையை ஊற வைக்கவே வேண்டாம். ஐஸ் கட்டி சில இருந்தால் போதும். நாளைக்கு கொண்டை கடலை குழம்பு செய்வோம் என்று முன்னதாக பிளான் பண்ணி வைப்போம். ஆனால் நாளை காலை வேணும் கொண்டை கடலையை அந்த முதல் நாளே ஊற வைக்க மறந்து விடுவதுதான் பெரும்பாலான வீடுகளில் நடக்கும் பொதுவான விஷயம். இப்போ எப்படி வேகும்னு என்ற கவலை அடுத்த நிமிஷமே மனதில் எழும். ஊற வைக்காத கடலை எளிதாகவே வேகாது என்பதே நம் பழைய நினைப்பு. அதனால் தான் சுற்றத்தாரெல்லாம் சுடுதண்ணில ஊற வைங்க, சீக்கிரம் அவிந்துவிடும் என்று சொல்வது வழக்கம். ஆனால் அந்த முறை எல்லா தடவையும் சரியாக வேலை செய்யாது. சில நேரங்களில் நன்றாக அவிழாது, கொஞ்சம் கஷ்டத்தோடும் கச்சை பாணியோடும் இருக்கும். இதனால் குழம்பு பிளானை கைவிடும் நிலையும் ஏற்படும். ஆனால் புதிய முறையில் இது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. கொண்டை கடலை ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நேராக அவிக்கலாம். குக்கரில் கடலை தண்ணீரில் ஊற்றி அதோடு 2-3 ஐஸ் கட்டிகள் சேர்த்தால் போதும். இந்த ஹாட் கோல்டு ஷாக் காரணமாக கடலை உடனே அவிழ்ந்து மிருதுவாக மாறிவிடும். குக்கரில் சில விசில் விட்டாலே ஊற வைக்கவில்லை என்றாலும் குழம்புக்கு தேவையான சீரான மென்மை கிடைத்துவிடும். மறுநாள் பிளானை மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது.